பழனியில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி. திண்டுக்கல் மாவட்டம் பழனி ரயிலடி சாலையிலுள்ள தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளராக பதவி வகித்து வந்த சபரி என்பவர் தொடர்ந்து கட்சியின் வளர்ச்சிக்கு முழு மூச்சாக பாடுபட்டு வந்ததால் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் திருமாறன் ஜி அவர்களால் கௌரவிக்கப்பட்டு கட்சியின் பொதுச் செயலாளராக அறிவிப்பு செய்யப்பட்டனர். தொடர்ந்து தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளராக சபரி அறிவிக்கப்பட்டமைக்கு கட்சி நிர்வாகிகள் நன்றி தெரிவித்தனர். மேலும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தமிழகத்தில் வளர்ச்சி பாதை நோக்கி செல்வதற்கு முழு மூச்சாக உழைப்பேன் என்றும், அடிவாரம் பகுதி மக்கள் வாழ்வாதாரத்தை இழந்து காணப்பட்டு வரும் நிலையில் அனைத்து வியாபாரிகளால் கடையடைப்பு நடைபெற உள்ள நிலையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தங்களது முழு ஆதரவை அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவர் மாணவிகள் பாட உபகரணங்கள் வாங்குவதற்கு பணம் இல்லாமல் தவித்து வரும் சூழ்நிலையில் அவர்களுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து தமிழகத்தில் திருமாறன் ஜி தலைமையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் வளர்ச்சியை அதிகப்படுத்துவதற்கு முழு மூச்சாக பாடுபடுவேன் என்றும் தெரிவித்தார். பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.
வணக்கம், என் பேர் சபரி. நான் மாநில பொதுச் செயலாளராக புதுசாக பொறுப்பேற்றிருக்கேன். வந்து மாநில இளைஞரணி தலைவராக இருந்தேன். கடந்த 3 வருஷமாக மாநில இளைஞரணி தலைவராக தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம், இளைஞர்கள்லாம் ஃபார்வர்ட் பிளாக்ல நல்லா வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு காரணமாக செயல்பட்டதுனால நம்ம தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் கட்சியின் நிறுவன தலைவர் KC Thirumaran G அவர் நமக்கு அண்ணன் நமக்கு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கார். மாநில பொதுச் செயலாளர் அந்த பொறுப்பை நமக்கு வழங்கியிருக்காரு. இனியும் நம்ம கட்சியில் நல்லா இளைஞர்கள்லாம் நல்லா வழி நடத்தி இந்த பொறுப்புக்கு உதாரணமாக இருப்பேன்னு இது மூலமாக தெரிவிக்கிறேன். அது இல்லாமல் பழனியில் வாழ்கிற மக்களுக்கு இந்த அடிவாரத்தில் வியாபாரிகளுக்கு இந்த வியாபாரி சங்கத்தினால நாளைக்கு வந்து நடக்கிற கடையடைப்பு போராட்டத்தில் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் முழு ஆதரவு தெரிவிக்கும். இதுக்கு அவங்களுக்கு என்ன ஆதரவு எங்களால் எங்கள் கட்சியில் தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக்னால முழு ஆதரவும் எங்களால் முடிஞ்ச ஆதரவும் நாங்கள் தெரிவிப்போம். அது இல்லாமல் இந்த பொறுப்பு ஏற்றிருக்கிறதுனால, அந்த மாநில பொறுப்பு பதவி ஏற்றிருக்கிறதுனால பழனியில் இருக்கிறது சாதி சம்பந்தப்பட்ட கட்சி இல்லை. இந்த சாதிக்கு அப்பாற்பட்டு எந்த சாதியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நம்மளை தேடி படிச்சு வேலை இல்லாதவங்க, முடியாமல் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்வேன். இதனால் இந்த கட்சியில் மக்களுக்கு என்னால் நல்ல வேலைகளையும் நல்ல பொறுப்பாக செயல்பட்டுக்கிறவேன்னு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.